இந்த எண்ணெயை வந்து உச்சி தலையில் இப்போ நாங்கள் அன்னைக்கு அப்பங்க கொடுக்குறத உச்சி தலையில் வச்சு லேசாக வச்சு தேய்ச்சிட்டு இருந்தாங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா கண்ணுலேருந்து இந்த தூசி இதெல்லாம் வர்ற மாதிரி தெரியும். இது எல்லாமே மூலிகையெல்லாம் கண் சம்மந்தப்பட்ட மூலிகையை சேர்ந்தது தான் இது. இதாலே தெரியும்.
கண்புரை நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய நேத்ரபதீஸ்வரரை வழிபாடு செய்த பிறகு இந்த தலத்தில் வந்து வழங்கக்கூடிய தசவாணி தைலத்தை வாங்கி பயன்படுத்தும் பொழுது கண் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்கள் மற்றும் கண் புரையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது.
தைல காப்பை சாத்தி பிறை பார்த்து தெரிந்தவுடன் தீபாராதனை செய்து மக்களுக்கு விநியோகம் பண்ணுவோம். நெய்வேத்தியம் வந்து அத்திப்பழம் நைவேத்தியம் பண்ணுறது வழக்கம். அது பண்ண கண் நோய், இதனால் கண் நோய் வந்து நிறைய பேருக்கு நிவர்த்தி ஆகிருக்கு. ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் காமாட்சி கண் கொடுத்த காமாட்சின்னு சொல்லுவாங்க. சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு நால்வர் பெருமக்களில் சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு இடது கண் கொடுத்தது காஞ்சிபுரத்தில். அந்த இடது கண் வந்து எடப்பாகம் வந்து சிவபெருமானுக்கு அம்பாள் அப்படிங்கும்போது அந்த அம்பாள் வந்து காமாட்சி அம்மன். அந்த காமாட்சி அம்மன் தான் இங்கே இருக்கிறது. அகஸ்தியர் விஜயத்தில் இதை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. அதில் தான் அந்த ஓலைச்சுவடியில் இருந்ததுன்னு சொல்லி இந்த தசாவணி தைலம் இதை பற்றி இப்போ எழுதியிருந்தாங்க. அதனால் நாங்களே தயார் செய்து அன்று வந்து இந்த தைல காப்பு சாத்தி மக்களுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது.
21 மூலிகைகள் கொண்டு சுத்தமான பசு சாணத்தால் தயாரிக்கப்பட்ட லக்ஷ்மி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வழங்கும் மூலிகை கப் சாம்பிராணி மற்றும் மூலிகை சாம்பிராணி பவுடர். இந்த மூலிகை கப் சாம்பிராணி மற்றும் மூலிகை சாம்பிராணி பவுடரை பூஜை அறையில் பயன்படுத்தும் பொழுது நம் வீட்டிற்கு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். இந்த மூலிகை கப் சாம்பிராணி மற்றும் மூலிகை சாம்பிராணி பவுடரை வாங்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி செம்பியன்கிளரி வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய நேத்ரபதீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தஞ்சாவூர்லேருந்து ஒரத்தூர் வழியாக மாரநேரி செல்லும் சாலையில் தான் இந்த ஆலயமானது காணப்படுது. பூதலூர்லேருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிலும், தஞ்சாவூர்லேருந்து சுமார் 32 கிலோமீட்டர் தொலைவிலும், கல்லணையிலேருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவிலும், திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரத்தூர் வழியாக மாரநேரி செல்லும் நகர பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். பூதலூர் மற்றும் திருக்காட்டுப்பள்ளியிலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சொந்தமான பதிவுகள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள்.
வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய நேத்ரபதீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். கண்புரை நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய நேத்ரபதீஸ்வரரை வழிபாடு செய்த பிறகு இந்த தலத்தில் வந்து வழங்கக்கூடிய தசவாணி தைலத்தை வாங்கி பயன்படுத்தும் பொழுது கண் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்கள் மற்றும் கண் புரையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. ஆலயத்தோட முகப்பில் பார்த்தோம் அப்படின்னா மகாவில்வம் வந்து காணப்படுது. இப்போ வந்து இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய நேத்ரபதீஸ்வரர் தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்தோட முகப்பில் பார்த்தோம் அப்படின்னா வருங்கால அடியார்கள் வந்து நிற்கிறாங்க. நீதி தேவதையோட கண்கள் வந்து எப்பொழுதுமே திறந்த நிலையில தான் இருக்கணும். ஆனால் வந்து பல நாடுகளில் பார்த்தோம் அப்படின்னா நீதி தேவதையோட கண்கள் வந்து கருப்பு துணியால் கட்டப்பட்டிருக்கும். நீதி தேவதையோட கண்கள் வந்து எந்த நேரமும் வந்து திறந்த நிலையிலே இருக்க வேண்டும். நீதி தவறாது நிலைத்திட நீதி தேவதையின் கண்களை திறந்த வடிவம் அமைப்பதில் வக்கீல்களும் நீதிபதிகளும் பெருந்தொண்டு ஆற்ற வேண்டும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. நந்தி பகவான் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நம்ம வந்திருந்த அன்றைக்கி பிரதோஷம் அப்படிங்கிறதுனால நந்தி பகவானுக்கு வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெற இருக்கிறது. நந்தி பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா மூலவருக்கு அருகில் பார்த்தோம் அப்படின்னா செல்வ கணபதி அருள் பாலிக்கிறாரு. நமக்கு இன்றைக்கி இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வழிபாடு செய்துக்கிறோம். வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. விநாயகர் மற்றும் முருகபெருமானை வந்து தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா மூலவர் நேத்ரபதீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் நேத்ரபதீஸ்வரர். கண் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த நேத்ரபதீஸ்வரரை வழிபாடு செய்து இந்த தலத்தில் வந்து தரக்கூடிய அந்த தசவாணி தைலத்தை வாங்கி பயன்படுத்தும் பொழுது கண் சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் நீங்கும். இது எல்லா வரலாறையுமே ஆலயத்தோட பிரகாரங்களாக வள வரும்போது பார்க்கலாம். இப்போ வந்து நேத்ரபதீஸ்வரரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய காமாட்சி அம்மனை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சாமி அம்பாள் இருவரையும் ஒரே மண்டபத்தில் இருந்து தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய காமாட்சி அன்னை. அன்னையை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய திரு ராஜப்பா ஐயா அவர்கள் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இந்த தலத்தில் வந்து தரக்கூடிய அந்த தசவாணி தைலத்தோட மகிமைகள், அந்த தசவாணி தைலத்தை வந்து நம்ம எவ்வாறு பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த விவரத்தெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
இந்த திருக்கோயிலானது திருக்காட்டுப்பள்ளியிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் மேகளத்தூர் கிராமத்தைச் சார்ந்த செம்பியன்கிளரி என்ற கிராமத்தில் வீற்றிருக்கிறவர் காமாட்சியம்மன் உடனாகிய நேத்திரபதீஸ்வரர் இங்கே அருள்பாலிக்கிறார். பிரதி மாதமும் மூன்றாம் பிறை அன்று தசாவணி தைல காப்பு. தசாவணி என்பது செம்பருத்தி, கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, மருதாணி, நீலி பெருங்காதி, தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய் மற்றும் இழுப்பெண்ணெய் கலந்த தைலம். இந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு இந்த தைல காப்பை
காமிங்க அப்படியே தைலத்தை.
இந்த தைல காப்பை சாத்தி பிறை பார்த்து தெரிந்தவுடன் தீபாராதனை செய்து மக்களுக்கு விநியோகம் பண்ணுவோம்.
ம்.
நெய்வேத்தியம் வந்து அத்திப்பழம் நைவேத்தியம் பண்ணுறது வழக்கம்.
ம்.
அது பண்ண கண் நோய், இதனால் கண் நோய் வந்து நிறைய பேருக்கு நிவர்த்தி ஆகிருக்கு.
ம்.
ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் காமாட்சி கண் கொடுத்த காமாட்சின்னு சொல்லுவாங்க.
ம்.
சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு நால்வர் பெருமக்களில் சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு இடது கண் கொடுத்தது
ம். ம்.
காஞ்சிபுரத்தில்.
ம்.
அந்த இடது கண் வந்து எடப்பாகம் வந்து சிவபெருமானுக்கு அம்பாள் அப்படிங்கும்போது அந்த அம்பாள் வந்து காமாட்சி அம்மன்.
ம்.
அந்த காமாட்சி அம்மன் தான் இங்கே இருக்கிறது, நேத்திரபதீஸ்வரர்.
ம். ம்.
அதனால் அந்த கண்ணோய் சம்மந்தப்பட்டதுக்கு நிவர்த்திக்கு இந்த கோயிலை ரொம்ப இதாக சொல்லுவாங்க.
ம். ம்.
அகஸ்தியர் விஜயத்தில் இதை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க.
ம்.
அதில் தான் அந்த ஓலைச்சுவடியில் இருந்ததுன்னு சொல்லி இந்த தசாவணி தைலம் இதை பற்றி இப்போ எழுதியிருந்தாங்க.
ம்.
அதை நாங்களே தயார் செய்து அன்று வந்து இந்த தைல காப்பு சாத்தி மக்களுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது.
ம். ம். ம்.
அத்திப்பழமும் நைவேத்தியம் செய்து விநியோகப்படுகிறது. பல மக்கள் குறிப்பாக சொல்லணும்னா ஜானகிராமன் ஒரு டாக்டரு, 75-80 வயசு இப்போ, இந்த பக்கத்தில் ரொம்ப ஃபேமஸ் தஞ்சாவூரில் அவருக்கு வந்து கண்ணு ரொம்ப பார்வை வந்து கம்மியாக இருந்து 40% அளவுக்கு எனக்கு இம்ப்ரூவ் ஆகிருக்குன்னு சொல்லி ஒரு வருஷம் பூரா அந்த தைல காப்பு செலவை அவரே வந்து தஞ்சாவூர்லேருந்து இருந்து செஞ்சுட்டு போனார்.
சரி. சரி. ம். ம். சரி. ம். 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 ம்.
இது வந்து ஒரு உதாரணம்.
ம். ம்.
நிறைய ரிட்டையர்டு தாசில்தார் அவங்கெல்லாம் நிறைய வந்து இதனால் வழக்கறிஞர்கள் நிறைய வந்திருக்காங்க.
ம். ம். ம்.
வெளி மாநிலம் இப்போ ஜம்மு காஷ்மீர்லேருந்து கூட வந்து இப்போ இது பண்ணி இப்போ பிரசாதம் அனுப்ப சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
நம்ம தமிழகத்தை பொறுத்தவரையிலையும் எல்லா மாவட்டத்திலிருந்தும் மூணாம் பிறை அன்னைக்கு வந்தவண்ணம் இருந்திருக்கிறாங்க.
ம். ம். ம்.
என்ன இந்த கிராமம் வந்து ரொம்ப இன்டீரியராக இருக்குது, போக்குவரத்து வசதி அதிகம் இல்லை.
ம். ம்.
திருக்காட்டுப்பள்ளி, பூதலூர், கல்லணை இதுக்கு சென்டராக இருக்குது. இங்கே 12 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கிராமம் இருக்குது.
ம். ம்.
சாயந்தரம் 6 மணிக்கு வந்தால் அவங்கவுங்க சொந்த வாகனத்தில் வெளியூர்லேருந்து வந்தாங்கன்னா போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இல்லைன்னா பூதலூர்லேருந்து ஆட்டோ வசதி இருக்குது.
ஆட்டோ வசதி இருக்குது.
பூதலூர்லேருந்து எடுத்துகிட்டு ம்.
திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து இருக்குது ஆட்டோ வசதி, 2 ஊர்லேருந்து இருக்குது.
ம். திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து எத்தனை கிலோமீட்டரில் இருக்குது?
திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து 12 கிலோமீட்டரில் இருக்குது.
பூதலூர்லேருந்து 10 கிலோமீட்ரு.
10 கிலோமீட்டர். பூதலூர்லேருந்து 10 கிலோ, கல்லணையிலேருந்து 14 கிலோமீட்டர்.
14 கிலோமீட்ரு.
14 கிலோமீட்டரில் இருக்குது இந்த கோயில்.
ம். ம்.
இது சோழர் காலத்தில் கட்டின கோயில். இது பழைய வரலாறு குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சோழனும்
ம். அதை எடுத்துருங்க. ம்.
சோழனுக்கும் பாண்டியனுக்கும் போர் நடந்தப்ப இந்த இது செம்பியன்கிளரி, கலருங்கிறது வந்து அலுவலகம், அலுவலகமாக இதை வச்சுக்கிட்டு மேல்களத்தூர் அங்கே தான் போர் நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். சரி. ம். ம். ம்.
இது வந்து ஒரு படைக்கலங்கள்லாம் இப்போ இங்கே தான் இருந்து அலுவலகமாக அவங்க வச்சுருந்தாங்கிறதுனால செம்பியன்கிளரி கலர் அப்படின்னு சொல்கிறது கலரின்னு மாதிரி வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அது அம்மா கட்டின கோயில்னால அந்த அம்மா இந்த ஊருக்கு
அது ராஜராஜ சோழனோட அம்மா
செம்பியன் மாதேவி. இந்த அம்மா அவங்க கட்டினதுனால இதை வந்து செம்பியன்கிளரின்னு இந்த ஊரை வரலாறு சொல்கிறாங்க, பழைய வரலாறு சொல்கிறாங்க. அதுதான்.
இந்த எண்ணெயை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லுங்கள்.
இந்த எண்ணெயை வந்து உச்சி தலையில் இப்போ நாங்கள் அன்னைக்கு அப்பங்க கொடுக்குறத உச்சி தலையில் வச்சு லேசாக வச்சு தேய்ச்சிட்டு இருந்தாங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா கண்ணுலேருந்து இந்த தூசி இதெல்லாம் வர்ற மாதிரி தெரியும். இது எல்லாமே மூலிகையெல்லாம் கண் சம்மந்தப்பட்ட மூலிகைகள் சேர்ந்தது தான். இது இதாலே தெரியும். வேணுங்கிறவங்க வாங்கிட்டு போகலாம். தேங்காய் எண்ணெயில் ஒரு 100 மில்லி தேங்காய் எண்ணெயில் ஒரு 4 சொட்டை போட்டு டைல்யூட் பண்ணி அதை டெய்லி தலைக்கு அப்ளை பண்ணும்போது அதை அப்ளை பண்ணிக்கலாம்.
கண்ணு புருவத்துக்கும் போடலாங்களா?
கண்ணு புருவத்தில் வைக்கலாம், கண்ணுக்குள்ள வச்சிடக்கூடாது.
கண்ணுக்குள்ள வைக்கக்கூடாது.
ஏன்னா இது அபிஷேகம், எல்லா அபிஷேகம் பண்ணி இது தைல காப்பு சாத்துறோம் அப்படிங்கும்போது அதில் எல்லாமே இது கலந்துருக்கும்.
அதே டெய்லி நைட்டு படுக்கும்போது வச்சுக்கலாங்களா?
அப்போ இங்கே வைக்கும் போதே வச்சுக்கலாம், படுக்கும்போது வச்சுக்கலாம்.
படுக்கும்போது அதான் புருவத்துலேயும் தலையில உச்சி தலையிலையும் வச்சுக்கணும்.
கண்ணுக்குள்ளே போகக்கூடாது. தலையில உச்சி தலையில
இந்த மாதிரி ஒரு 48 நாள் செஞ்சோம் அப்படின்னா ஒரு நல்ல பலன் கிடைக்கும்.
அப்படின்னா நிச்சயமாக அதனுடைய இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா தெரியும்.
இதில் என்னென்ன மூலிகை போட்டிருக்காங்க?
இதில் செம்பருத்தி, கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, மருதாணி, நீலி பெருங்காதி, இதெல்லாம் தைலங்கள்.
ம் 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 ம்
தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய் மற்றும் இழுப்பெண்ணெய், 5 எண்ணெய், 5 5 10 தசாவணி.
ம் ம் ம்
இதுதான் தசாவணி தைலம்னு பேர்.
இங்கே அத்திப்பழம் கொடுக்குறாங்களா? அதை வந்து நம்ம உட்கொள்ளணுமா?
அது சாப்பிட்றது அத்திப்பழம்.
அதை சாப்பிட்டுட்டு இந்த தைலத்தை வந்து இது பண்ணிக்கணும்.
ஆமாம், அதை சாப்பிடணும்.
ம்
அத்திப்பழம் வந்து பெரிய மெடிக்கல் இது.
ம் ம்
அத்திப்பழங்கிறது ரொம்ப மெடிசன் அது.
ம் ம் அந்த அத்திப்பழத்தை சாப்பிட்டுட்டு
அத்திப்பழம் தான் நைவேத்தியம் பண்ண சொல்லி. இது எல்லாம் அகஸ்தியர் விஜயத்தில் தான் வந்திருக்கு. இது அகஸ்தியர் இது இருக்குது மடம், அங்கேருந்து இப்போ நிறைய வந்துக்கிட்டு இருக்காங்க.
சரி சரி. ம் ம்
அங்கேருந்து அவங்க அனுப்பிச்சு நிறைய இந்த தைல காப்புக்கெல்லாம் வந்துக்கிட்டே இருக்காங்க. நடுவுலையும் வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
இப்போ வந்த குரூப்பே வந்து அந்த அவங்க சொல்லி தான் வரணும் அப்படின்றாங்க.
அதான் அதான் அதான்.
ம்.
நன்றி சாமி.
ரொம்ப சிறப்பான முறையில் திரு ராஜபாய்யா அவர்கள் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இந்த தலத்தில் வந்து வழங்கக்கூடிய அந்த தசவாணி தைலத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரலாம். பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டே இந்த தலத்தோட மகிமைகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். நீதிபதிகளும் வக்கீல்களும் வழிபட வேண்டிய மிகவும் முக்கியமான தலங்களுள் ஒன்றாக தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகில் இருக்கக்கூடிய செம்பியன்கிளரியில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த நேத்திரபதீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. திருக்கோயிலில் பூஜைக்கு தேவையான பொருட்களை வந்து ஆலயத்துக்கு வரும் பொழுது நம்ம வந்து இந்த ஆலயத்தில் வந்து வழங்கலாம். அறலோகம், நீதிலோகம், சத்தியலோகம், தர்மலோகங்களில் உறையும் கோடிக்கணக்கான தேவதைகள் தினந்தோறும் வந்து வழிபாடு செய்யக்கூடிய தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய செம்பியன்கிளரியில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த நேத்திரபதீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது.
இப்போ வந்து இந்த ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வளம் வந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தில் வந்து அந்த கும்பாபிஷேகம் நடைபெற்ற அந்த விவரங்கள்லாம் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. கும்பாபிஷேகம் நடைபெற்று ஒரு வார காலத்திலே பார்த்தோம் அப்படின்னா தஞ்சாவூர்லேருந்து நீதிபதிகள்லாம் வந்து இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்ததாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சுந்தரர் வந்து இடது கண் பார்வை பெற்ற பிறகு காஞ்சிபுரத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்தை குறித்து பாடிய அந்த பதிகம் வந்து ஆலயத்தோட பிரகாரங்களில் வந்து வைக்கப்பட்டிருக்கு. குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சுவாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் கண் சம்மந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து இந்த தலத்தில் எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா வலது கண் வேண்டி சுந்தரர் வந்து திருவாரூரில் பாடின அந்த பதிகம் வந்து இந்த இடத்துல வந்து வைக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து அகஸ்தியர் விஜயத்தில் கூறிய அந்த முறையை வந்து பார்க்கலாம். கண் புரை மற்றும் கண் சம்மந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் மூன்றாம் பிறை வரக்கூடிய நாளில் இந்த தலத்தில் வந்து மாலை வேளையில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானுக்கு நடைபெறக்கூடிய அந்த தசவாணி தைல அபிஷேகத்தை கண்டுகளித்து இந்த ஆலயத்தில் தரக்கூடிய அந்த தசவாணி தைலத்தை பெற்று மேலும் இந்த ஆலயத்தில் வழங்கக்கூடிய அந்த அத்திப்பழ பிரசாதத்தை வாங்கி உட்கொள்ளும் பொழுது கண் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் நீங்கும். ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது இந்த இடத்துல என்னைக்கெல்லாம் மூன்றாம் பிறை வருது அப்படின்னு சொல்லி அந்த பதாகை வந்து இந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா பார்த்துக்கிறோம். கண் சம்மந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் எந்த தினமும் வந்து இந்த ஆலயத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து வழிபாடு செய்து ஆலயத்தில் தரக்கூடிய அந்த தசவாணி தைலத்தை வாங்கி நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது கண் சம்மந்தப்பட்ட நோயெல்லாம் நீங்கும். இப்போ வந்து அந்த தசவாணி தைலத்தை எப்படி பயன்படுத்துறதுன்னு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். கண் சம்மந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் அந்த தசவாணி தைலத்தை வாங்கி சுத்தமான தேங்காய் எண்ணெயில் வந்து கலந்து வச்சுக்கணும். இரவு நேரத்தில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் எடுத்து பாதிக்கப்பட்ட கண்ணோட புருவத்தில் வந்து ஒரே ஒரு சொட்டு வந்து தேய்த்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு நம்மளோட உச்சந்தலையில் வந்து ஒரு சொட்டு எண்ணெயை வந்து தேய்ச்சிக்கிட்டு அப்படியே வந்து படுத்து தூங்கிடணும். இவ்வாறு 48 நாட்கள் வந்து நம்ம செய்து வரும் பொழுது கண் புரை மற்றும் கண் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் வந்து நம்மை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. நீதிலோகம், சத்தியலோகம், தர்மலோகங்களில் வசிக்கக்கூடிய கோடிக்கணக்கான தேவதைகள் தினமும் வந்து வழிபட்டு செல்லக்கூடிய தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய செம்பியன்கிளரியில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த நேத்ரபதீஸ்வரர் ஆலயம் காணப்படுறதுனால நீதிபதிகளும் வக்கீல்களும் தங்கள் வாழ்வில் வந்து அடிக்கடி வந்து வழிபாடு செய்ய வேண்டிய மிகவும் முக்கியமான தலங்களுள் ஒரு தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் நீதிபதிகளும் வக்கீல்களும் தீர்ப்புக்கு பயன்படுத்தக்கூடிய பேனா, my, case சம்மந்தப்பட்ட ஃபைல்கள் அனைத்தும் வந்து புனிதமாக கருதி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நேத்ரபதீஸ்வரரோட திருவடிகளில் வந்து சமர்ப்பணம் செய்து வழிபாடு செய்துட்டு போகிறாங்க. மேலும் வந்து கண் சம்மந்தப்பட்ட காய்கள், அதாவது வந்து தேங்காய், நொங்கு போன்றவற்றை வந்து இந்த ஆலயத்துக்கு எடுத்து வந்து பூஜை செய்து வழிபாடு செய்தாங்க. நீதிபதிகளும் வக்கீல்களும் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து மாதத்தில் ஒரு முறை வந்து விரதம் இருந்து இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட தொழில் வந்து மேன்மை அடையும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. சோழர்களோட ஆட்சி காலத்தில் போர் தளவாட ஜாமான்களை வந்து வைத்து பாதுகாக்கக்கூடிய அலுவலகமாக இந்த ஊர் வந்து காணப்பட்டிருக்கு. மேலும் ராஜராஜ சோழனோட தாயான செம்பியன் மாதேவி வந்து இந்த ஆலயத்தை வந்து கட்டியிருக்காங்க. அதனால் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஊர் வந்து செம்பியன்கிளரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது.
அகஸ்தியர் விஜயத்தில் இந்த தலத்தில் வந்து மூன்றாம் பிறை நாளில் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து தரிசனம் செய்து இந்த தலத்தில் வழங்கக்கூடிய அந்த தசவாணி தைலத்தை வாங்கி பயன்படுத்தும் பொழுது கண் சம்மந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கண் சம்மந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த தலத்துக்கு வந்து இந்த தலத்தில் தரக்கூடிய அந்த தைலத்தை வாங்கி பயன்படுத்தி கண் சம்மந்தப்பட்ட நோயிலிருந்து தங்களை வந்து பாதுகாத்துட்டு வராங்க. தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல மருத்துவர் கூட இந்த ஆலயத்துக்கு வந்து தனக்கு ஏற்பட்ட அந்த கண் சம்மந்தப்பட்ட நோய் நீங்கிறதுக்காக, அதாவது வந்து ஜானகிராமன் அப்படின்னு பெயர் கொண்ட அந்த மருத்துவர் வந்து இங்கே வழிபாடு செய்து தனக்கு ஏற்பட்ட அந்த கண் சம்மந்தப்பட்ட நோய்கள் நீங்கிறதுக்காக இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு வந்து அபிஷேகமாக செய்யப்பட்ட அந்த தசவாணி தைலத்தை வாங்கி பயன்படுத்தி தனக்கு ஏற்பட்ட கண் சம்மந்தப்பட்ட நோயிலிருந்து நிவாரணம் பெற்று இந்த ஆலயத்துக்கு வந்து நிறைய பணிகள்லாம் வந்து செய்ததாக இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ராஜப்பா அவர்கள் வந்து நமக்கு வந்து எடுத்துரைச்சார். இப்போ வந்து இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சென்றிருந்த அன்றைக்கி பிரதோஷம் அப்படிங்கிறனால இங்கே இருக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு வந்து சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெறுது. அதையும் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த ஆலயம் வந்து கிராமமாக இருக்கிறதுனால இந்த ஆலயம் வரத்துக்கு முன்னாடி கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க எண்ணை வந்து தொடர்பு கொண்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஆலயத்தோட தரிசனத்துக்கு வந்து ஏதுவாக இருக்கும். மேலும் வந்து கண் சம்மந்தப்பட்ட நோய்களை நீக்க இந்த தசவாணி தைலம் வேணும் அப்படின்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய எண்ணை வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பிரதோஷமூர்த்தி வந்து அலங்காரத்தில் வந்து காணப்படுறாரு. நந்தி பகவான் வந்து அலங்காரத்தில் வந்து காணப்படுறாரு. நந்தி பகவானையும் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். வக்கீல் துறையில் சிறந்து விளங்கும் வக்கீல்கள் வந்து சிறந்த நீதிபதியாக வரவும் வக்கீல் படிப்புக்கு படிக்கக்கூடியவர்களும் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய செம்பியன்கரையில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த நேத்திரபதீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. இப்போ வந்து இந்த ஆலயத்தை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.